Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, ஆத்துமா அமர்ந்தால் அடையலாம் உயர்வு. ஆதார வசனம் சங்கீதம் 46 10வது வசனம். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். கர்த்தருக்குள் அருமையானவர்களே, இந்த குளத்து தண்ணீர் கலங்கி நிற்கிறது. யாரோ கல்லை எடுத்து போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அது அடங்கி அமர்வதற்கு முன் மறுபடியும் கலக்குகிறார்கள். இப்படி கலக்கி கொண்டே இருந்தால், தண்ணீர் கலங்கிய கொண்டே இருந்தால் குளத்தின் அடியில் என்னென்ன பொருட்கள் கிடக்கின்றன என்பது தெரியாது. அந்த தண்ணீர் அடங்கி அமர வேண்டும். இப்பொழுது தண்ணீர் தெளிந்து நிற்கிறது. உள்ளே இருக்கும் பொருட்கள் பளிச்சென்று தெரிகின்றன. அப்படித்தான் நமது ஆத்துமாவும், அதாவது மனம், உணர்வு, சித்தம், நாம் எல்லாம் சேர்ந்தது தான் ஆத்துமா. இந்த ஆத்துமா அடங்கி அமர வேண்டும். ஏன், எதற்கு? இந்த ஆத்மாவின் வாஞ்சை என்ன, எதிர்பார்ப்பு என்ன என்பதை அறிவதற்கு இது அடங்கி அமர வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் இப்படி சொல்லிவிட்டார்கள், இவர் இப்படி எனக்கு எதிராக செயல்பட்டு விட்டார்கள், அவர்கள் என்னை பார்த்து பிரைஸ்லாடே சொல்லல, பார்த்தும் பார்க்காத மாதிரி போகிறாங்க. இப்படி கலங்கி கொண்டே இருக்கும். சூழ்நிலைக்கு பதில் கொடுக்கவே ஆத்துமா துடிக்கும். பதில் தெரியாத போது தவிக்கும், கலங்கும். இந்த நிலையிலேயே இருந்தால் இது தன் அழைப்பை, நோக்கத்தை, தேவ திட்டத்தை, தேவ வாக்கை மறந்துவிடும். இதுதான் பெரிதாக தெரியும் அதற்கு. ஆண்டவர் பெரிதாக தெரியாது. ட்ராக் மாறி வேறு எங்கேயோ பார்த்து கொண்டிருக்கும். தனக்கு தேவையில்லாத விஷயத்தில் மூக்கை நுழைக்கும், தலையிடும், பின் வெட்கமடையும். பல பேர் இப்படிப்பட்ட காரியங்கள் தலையிட்டு தலையிட்டு பட்டு உதைபட்டு நெருக்கப்பட்டு வேண்டாதவர்களுக்கு விளக்கம் கொடுத்து பின் நொந்து நூலாய் போய்விட்டார்கள். தாவீது சொல்கிறான் பாருங்கள், கர்த்தாவே, என் இருதயம் இருமாப்புள்ளது அல்ல, என் கண்கள் மேட்டுமையுள்ளவைகளும் அல்ல, பெரிய காரியத்திலும் எனக்கு மிஞ்சின கருமங்களிலும் நான் தலையிடுகிறது இல்லை. இதுதாங்க முக்கியம். தாயின் பால் மறந்த குழந்தையைப் போல என் ஆத்துமாவை அடக்கி அமர பண்ணினேன். என் ஆத்துமா பால் மறந்த குழந்தையைப் போல் இருக்கிறது என்கிறான். அவனும் இப்படித்தான் பட்டு பட்டு இப்பொழுது ஒரு நிலைக்கு வந்து விட்டான். என்ன சொல்கிறாய்? என் ஆத்துமாவை நான் அடக்கிவிட்டேன், எந்த விஷயத்தை நான் தலையிடுகிறது இல்லை, தெரியாத விஷயத்தை தலையிடுறது தெரிஞ்சாலும் நான் போகிறதும் இல்லை. பால் மறந்த குழந்தை பாலை குடிச்சு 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 பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜில் அப்படியே தூங்கிடும். அதுக்கு இனி ஒரு சொட்டு பால் கூட தேவை. அப்படி ஒரு அமர்ந்த நிலையில் என் ஆத்துமாவை அமர்த்தி விட்டேன் என்கிறார். அதனால் தான் என் ஆத்துமாவை உமக்கு நேராக உயர்த்தினேன் என்கிறார். இந்த ஆத்துமா அமர்ந்தால் மட்டும்தான் நம்ம கர்த்தருக்கு நேராக உயர்த்த முடியும். இல்லாவிட்டால் அது எங்கெங்கேயோ அலைபாய்ந்து கொண்டிருக்கும். அங்கே போகும், இங்கே போகும், அப்படி போகும், இப்படி போகும். நம்முடைய ஆத்துமா ஒப்பற்ற ஆற்றலை பெற்றுள்ளது. தேவன் தனது சாயலால் படைத்தார் என்பது ஆத்துமாவை பற்றித்தான். அவரை போல சிந்திப்பது, செயல்படுவது, யோசிப்பது, அற்புதமாய் செயல்பட்டு உயர்ந்து விடுவோம் என்று பயந்துதான் பிசாசு ஆத்துமாவை தாக்குகிறான். எதை தொட்டால் இந்த ஆத்துமா சுருங்கி செயல்படாமல் முடங்கும் என்பதை அவன் அறிவான்.
உங்களுக்கு புரிகிறதோ இல்லையோ, அவனுக்கு தெரியும் உங்கள் பலவீனங்கள் என்ன, பலம் என்ன என்பதை. நம்முடைய பலம் நம்முடைய விசுவாசத்திலும் இந்த விசுவாசத்தை பேச்சிலும் செயலிலும் காட்டுவதில் இருக்கிறது. இதை அறிந்த பிசாசு இந்த நடுமடியில் தான் கை வைப்பான். விசுவாசத்தில் கை வைத்து விலக்கிவிட்டால் பின் நம்மை கீழே தள்ளுவது எளிது. இதனால் தான் ஆத்துமா அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல என்கிறது வேதம். என்ன அறிவு? கர்த்தரை அறிகிற அறிவு. அவரே உண்மையான தேவன், அவரே ஜீவனுள்ளவர், அவர்தான் நம்ம கையை பிடித்திருக்கிறார், அவர் நம்மை ரட்சித்திருக்கிறார், நம்மை விட்டு விலக மாட்டார், கைவிட மாட்டார், எவரும் நம்மளை தொட முடியாது, அவருடைய கண்மணி. இந்த அறிவு நமக்கு இருப்பதில்லை. இதுதான் மெய்யான அறிவு. இது வேதத்திலிருந்து, வேதத்துள்ள சாட்சியிலிருந்து பெற்றுக்கொள்ளலாம். தாவீது எப்படி செயல்பட்டான், யோசேப்பு எப்படி செயல்பட்டான், ஆபிரகாம் எப்படி செயல்பட்டான், ரூத் எப்படி செயல்பட்டான், இதெல்லாம் நம்ம கவனிக்க வேண்டும். சங்கீதம் 119:1-2 வசனங்கள் இதைத்தான் சொல்லுகிறது. சாட்சியை கை கொண்டு என்னை உண்மையா தேடுகள் பாக்கியவான்கள். இந்த அறிவு வளர்ந்து விட்டால், அவரை அறிகிற அறிவு நமக்குள் வளர்ந்து விட்டால் நாம் உறுதியாக நிற்போம். நம் ஆத்துமா பலன் பெற்று நிமிர்ந்து நிற்கும். நம் ஆத்துமா புஷ்டியாக இருக்க வேண்டும். கர்த்தரை பற்றி அறிகிற அறிவு தான் அதற்கு புஷ்டி. அவரை தேடுவதுதான் புஷ்டி. இது உற்சாகமாக இருக்க வேண்டும். இதற்கு நாம் தனித்து போராட வேண்டியதில்லை. பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இருக்கிறார், ஆத்துமாவோடு இணைந்துள்ளார். அவர் சொன்னதை கேட்டா போதும், அவரோடு இணைந்து கொண்டால் போதும், அவர் வழிகாட்டுவார், போதிப்பார். சங்கீதம் 32:8. தன் வழியை, தன் திட்டத்தை காட்டுவார். இப்பொழுது அமைதியாக இருப்பார், இப்பொழுது செயல்படு என்பார். அந்த சத்தம் நம்மளுக்கு கிளியராக கேட்க வேண்டுமானால் நாம் அடக்கி அமர வேண்டும். நாம் கீழ்ப்படிய கீழ்ப்படிய நம் ஆத்துமாவை புஷ்டியுள்ளதாக மாற்றுவார். எந்த சூழ்நிலையும் எந்த மனிதனும் நம்மை வீழ்த்த முடியாது. சூழ்நிலைகள், மோசமான சூழ்நிலைகள் வரும், நம் மீது மோதும், பின் விலகி போய்விடும், உள்ளே நுழையவே முடியாது. இதற்குத்தான் நம்முடைய ஆத்துமாவை பலப்படுத்தி வைக்க வேண்டும். ஆத்துமா பலனுள்ளதாக இருக்க வேண்டும். இந்த நிலையை அடைந்தவன் பவுல். அவன் சொல்வதை பாருங்கள். நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மன ரம்மியமாக கற்றுக்கொண்டேன். தாழ்ந்திருக்கவும் தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாயிருக்கவும் பட்டினியாயிருக்கவும் பரிபூரணம் அடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன் என்கிறான். இந்த நிலை வந்தது தாங்க நம்ம ஆத்துமா பலனோடு இருக்கிறதுக்கு காரணம். என்ன நடந்தாலும் சரி, பட்டினியாயிரம் யாருக்கும் தெரியாது, சந்தோஷம் நிறைய இருக்குதா, ஆர்ப்பாட்டம் இல்லை. யார் மதிக்கிறாங்களா, மதிக்காவிட்டாய் ஒன்று எனக்கு பிரச்சனை இல்லை. உள்ளே ஒரு அமைதி, உள்ளே ஒரு சமாதானம். என்னை பற்றி எனக்கு தெரியும், நான் கர்த்தரோடு இணைந்திருக்கிறேன். இந்த நிலைமையை தான் பவுல் விளக்குகிறான். இந்த நிலையை நாம் அடைய வேண்டும். இதுதான் ஆத்மா அமர்ந்திருப்பது. எகிரி எகிரி குதிக்கக்கூடாது, சூழ்நிலைக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஆத்மா அமர்ந்தால் மட்டுமே சூழ்நிலைகளுக்கு ரியாக்ஷன் கொடுக்காமல் இருக்கும் பொழுது நம்ம சொந்த வேலையை கருத்தாக இருக்க வேண்டும். கர்த்தரை அறிகிற அறிவு வளரும். நம்முடைய முயற்சி பலன் கொடுக்கும். நமக்கு ஒரு தெளிவு பிறக்கும், நம்ம எதை பேசணும் பேசக்கூடாது என்பது. கர்த்தரின் நேரத்திற்கு காத்திருப்பது நமக்கு பாரமாக இருக்கவே இருக்காது. ஆனந்தமாய் எதிர்பார்ப்போடு விசுவாசத்தோடு நன்றி உணர்வோடு நம்ம காத்திருப்போம். ஏனென்றால் நம்ம ஆத்துமா அமர்ந்து விட்டது, இந்த மனம் அமர்ந்து விட்டது, இந்த உணர்வுகள் அமர்ந்து விட்டது. எந்த சூழ்நிலைக்கு அது பதில் கொடுப்பதில்லை. இதுதான் உண்மையான சுத்திகரிப்பு, காத்திருப்பு. யாவருடைய கண்களுக்கு முன்பாக உங்களை உயர்த்த அழகு பார்ப்பார். அதற்காகத்தான் இப்படி மன்றாடு வேலை செய்கிறார், மகிமைப்படுவார் உங்கள் மூலமாக. பேதுருவும் யோவானும் பேசுகிற பேச்சை பார்த்து, ஞானத்தை பார்த்து பரிசேயர்கள், மூப்பர்கள், பிரதான ஆசாரியர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். இவர்கள் கல்லாதவர்களாச்சே, எங்கே இருந்து வந்தது இந்த ஞானம்? ஓ, இவர்கள் இயேசுவோடு இருந்தவர்கள். அப்படி உங்களது ஞானமான ஆலோசனை பேச்சை பார்த்து, நீங்கள் கொடுக்கிற ஐடியாவை பார்த்து மக்கள் வியப்படைய போகிறார்கள். உங்கள் ஆத்துமா அமர்ந்து விட்டது. இந்த நபர்களுக்கு இந்த உயர்வு நியாயமே என்று சொல்லுவார்கள். எல்லாரும் நாம் ஆராதிக்கிற கர்த்தர் உயர்த்துவார்கள். இதுதான் நான் ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன்கிறார். எப்படி? நம்மளுக்கு அவர் செய்து நம் மூலமாக மற்றவர்கள் அவர்களை பாராட்ட வேண்டும். இந்த தேவன் எனக்கு வேண்டும், இந்த இயேசு எனக்கு வேண்டும், இந்த வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை கேட்க வேண்டும். அதுதான் மகிமை. யோசேப்பின் அமர்ந்த ஆத்துமாவிலே சொப்பனத்துக்கு வியாக்கியானம் கொடுத்தார். அவன் போத்திபார் வீட்டில் இருக்கும் பொழுது அமைதியாகத்தான் இருந்தான். சிறையில் கொண்டு வந்து போட்டார்கள். அவன் குதிக்கவில்லையே. சரி, இதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், கர்த்தர் கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்று ஞானத்தை வைத்தார். தானியேலை பாருங்கள், சிறைப்பிடிக்க கொண்டு போனவன், நீ என்னை என்ன பண்ணினால் சிங்கக்கபியில் போட வேண்டும் என்று கையெழுத்து ஆயிற்று, போட்டுக்கோ, நான் என் தேவனை துதிப்பேன், எப்போதும் போல துதிப்பேன். அது அமர்ந்த ஆத்துமா. சின்ன தாவீதுக்குள்ளே பாருங்கள், விசுவாசத்தின் தைரியத்தையும் வைத்தார், கோலியாத்தை வீழ்த்தினார். உங்களுக்கு குறித்த உயர்ந்த திட்டம் நோக்கம் வைத்துள்ளார். அது உங்கள் ஆத்துமாக்குள்ளே வைத்துள்ளார். தெரியும். ஏன் தெரியும்? ஆத்துமாதானே ஆவியோடு பரிசுத்த ஆவியானோடு இணைந்திருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். அதை நிறைவேற்ற உங்களை உயர்த்த சகலத்தை உங்கள் ஆத்துமாவிலே வைப்பார். உங்களை கொண்டே சகலத்தை செய்து முடிப்பார். மற்றவர் உங்களை பார்த்து நானாக்க இவனாக்க இந்த முன்னேற்றத்துக்கு காரணம் என்று சொல்லவே முடியாது. கர்த்தரே செய்து முடிப்பார். ஜெபிக்கலாம். அப்பா பிதாவே, என் ஆத்துமாவை அடக்கி உம் பாதத்தில் அமர பண்ணுவேன். அதில் நீர் உமது திட்டத்தை வரைவீர். இந்த தரிசனத்தோடு ஆவியான துணை கொண்டு சகலத்தை சம்பூரணமாய் பெற்று இங்கேயும் வாழ்வேன், நித்திய ஜீவனையும் அடைவேன். இது அறிக்கை இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு, என் ஆத்துமாவின் அமைதியை குலைக்கும் எதையும் உள்ளே அனுமதிக்க மாட்டேன். தேவ நினைப்பிலேயே இணைப்பிலேயே இருப்பேன். இதை நான் தினமும் என்னுடைய வாழ்க்கையின் மகிமையாக ஏற்றுக்கொண்டேன். ஆமேன். ஹல்லேலூயா.